ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Udumalai food point YouTube channel. பரவலாக மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. நிறைய பேர்த்துக்கு சளி பிடிச்சிருக்கு. சளியை விரட்டக்கூடிய வகையில் ஒரு அட்டகாசமான நாட்டு வாத்து கிரேவி தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. ஒரு வாத்து வாங்கி க்ளீன் பண்ணியாச்சுங்க. 1 kg கறி வந்திருக்கு. இதை நல்லா சுத்தம் பண்ணியாச்சுங்க. இப்போ குக்கரில் சேர்த்தியாச்சு. கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சமாக மஞ்சள், தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம கிரேவியில் உப்பு சேர்த்துவோம். சேர்த்திட்டு ஒரு இடம் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விசில் போட்டு ஒரு 6 விசில் விட்டு இறக்கலாங்க. இப்போ இந்த கிரேவி செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தலாம். 200 கிராம் நறுக்கின வெங்காயம், 200 கிராம் தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு, பேலீஃபு, குருமிளகு, சீரகம், சோம்பு அரை டீஸ்பூன் எடுத்து வறுத்து அரைச்ச பொடி செம்மையாக இருக்கும் போட்டிங்கன்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வந்து கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கடாயில் தேவையான எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டுட்டு பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சுக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கின வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப பொன்னிறமாக வதங்க வேண்டாங்க, ஒரு 90% வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு 200 கிராம் தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போகட்டுங்க. அது வரை கிளறி விட்டுடலாம். இப்போ தேவையான மசால் பொடி சேர்த்திக்கலாங்க. மல்லிப்பொடி சேர்த்திக்கலாம், மிளகாய் பொடி சேர்த்திக்கலாம், ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. மசால் பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு இடம் கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குருமிளகு, சீரகம், சோம்பு வறுத்தரைச்ச பொடியை சேர்த்திட்டு ஒரு இடம் கலந்து விட்டுட்டு இந்த பொடிகளோட பச்சை வாசனை போடுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிளறி விட்டுறலாங்க. இப்போ நம்ம அடுத்தது கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கோம். உப்பு சேர்த்திட்டு ஒரு இடம் கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே 6 விசில் விட்டு இறக்கின வாத்து கறியை சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி அளவாக தான் ஊற்றிருக்கோங்க. நம்ம வந்து குழம்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திங்கன்னா குழம்பு வரும். இப்போ வந்து நம்ம வந்து கிரேவி தான் செய்கிறனால அளவாக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு திறந்து பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் 2 நிமிஷம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் மறுபடியும் மூடி போட்டேங்க. இப்போ திறந்து பார்த்தா ஒரு அட்டகாசமான குளிருக்கு எதமான நாட்டு வாத்து கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்திருக்கு. நானும் சாப்பிட்டு பார்த்துட்டேன். எப்படி இருக்குதுன்னு நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.